ஜெயகாந்தன் அவர்கள் 1961 விகடன் பத்திரிகைக்கு எழுதி மிக பிரபலமா பேசப்பட்ட ஒரு சிறுகதை தான் யுகசந்தி. கௌரி பாட்டி தான் இந்த கதையோட ஹீரோயின். பாட்டியான்னு ரொம்ப லேசா நினைச்சிடாதீங்க, இவங்க போன யுகத்தோட ஒரு சின்னம். இவங்களை கடந்த நூற்றாண்டோட ஒரு பிரதிநிதின்னு சொல்லலாம். வணக்கம் அண்ட் welcome to Anithavin my dear கதை. இது உங்கள் சிந்தனைக்கான பூஸ்ட். வாங்க கதையை தொடரலாம். கௌரி பாட்டி பொறுமையா ரொம்ப நேரம் பஸ்ஸுக்குள்ள நின்னுட்டு இருந்தா. எல்லாரும் இறங்கினதுக்கு அப்புறமா தனது கனமான காக்கி நிற பைய இடுப்புல வச்சுக்கிட்டு கடைசியா வந்தா. பாட்டி பாட்டி, பைய தூக்கியாரட்டா? ஒரணா கூடு பாட்டி. வண்டி வேணுங்களாம்மா? புதுப்பாளையம் வக்கீல் குமஸ்தா ஐயர் வீடு தானுங்களே, வாங்க போவோம் என்று வண்டிக்காரர்களும் கூலிக்கார சிறுவர்களும் அவளை சுத்தி நின்னு இறங்க விடாம தடுத்து நின்னாங்க. எனக்கு ஒன்னும் வேண்டாம்ப்பா, செத்த வழிய விட்டேல்னா நான் மெல்ல நடந்தே போயிடுவேன். ஏண்டாப்பா வீட கூட தெரிஞ்சு வச்சிருக்காய், நான் தான் மாசம் ஒரு தடவை வரேனே, என்னைக்கு வண்டியில போனேன் என்று ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதிலை சொல்லிவிட்டு அவங்களை விலக்கி வழி அமைத்து கொண்டு அனலா அடிச்ச வெயில்ல முக்காடை இழுத்து விட்டுக்கிட்டு இடுப்புல பையையும் வச்சுக்கிட்டு பருத்து கொட்டின மாதிரி சூடா இருந்த புழுதி மண்ணை அழுந்த அழுந்த மிதிச்சுக்கிட்டே ஒரு பக்கமா சாய்ந்து சாய்ந்து நடந்தா பாட்டி. பாட்டிக்கு 70 வயசு ஆயிருந்தாலும் சரீரம் திடமா இருந்தது. ஆனாலும் வயசானதுனால வர்ற அசதி, அதனால வர்ற இளைப்பு எல்லாம் வீட்டுக்கு போன பின்தானே தெரியும். அவ கணிப்புல நேத்து பிறந்த சிறுசுகள்லாம் அதுவும் ரிக்ஷாலையும் குதிரை வண்டியிலையும் சைக்கிள்லையும் பறந்து பறந்து ஓடிட்டு இருக்காங்க. மழையும் வெயிலும் மனுஷனை விரட்டுற கோலத்தை எண்ணி பாட்டி சிரிச்சுக்கிட்டா. அவளுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டா? அவ வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டங்களையும் சோகங்களையும் தனிமையா பொறுமையா கடந்து பழகினவ. இந்த வெயிலும் மழையும் என்ன செய்யும், என்ன செஞ்சாதான் என்ன? தகிக்கிற புழுதியில பாதங்கள் அழுந்தி அழுந்தி புதைய அசைந்து அசைந்து நடந்துகிட்டு இருந்தா பாட்டி. வழியில ரோட்டோரத்துல ஒரு சின்ன வேப்ப மரம். அந்த கத்திரி வெயிலுக்கு சுகமா 4-5 பேர் நின்னு இளைப்பாற வசதியா பெரிய கொடை மாதிரி தன்னோட நிழலை பரப்பி இருந்துச்சு. அந்த நிழல்ல கொஞ்சம் பாட்டி நின்னுக்கிட்டா. சுட்டெரிக்கிற அந்த வெயிலுக்கு நடுவுல சுகம் தர்றதுக்குன்னே படர்ந்த அந்த நிழல் மாதிரி எந்திரங்களை தவிர எதையுமே நம்பாத இந்த காலத்துக்கு போன நூற்றாண்டின் சின்னமா தன் சொந்த கால்களையே நம்பி நின்னா அந்த பாட்டி. அவளுக்காகவே மெல்ல குளிர்காற்று வீசியது அந்த வேப்ப மரம்.
அப்பனே மகாதேவா அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு அந்த குளுமைய அனுபவித்தாங்க பாட்டி. பாட்டியோட வட்டமான முகத்துல ஒரு குழந்தை களை குடியிருந்துச்சு. இந்த வயசுலயும் அவ சிரிக்கும் போது வரிசை பற்கள் வடிவா அமைஞ்சிருந்தது ஒரு ஆச்சரியம்தான். அவளோட வலது கன்னத்துல ஒரு மிளகை விட கொஞ்சம் பெரிய ஒரு சின்ன கருப்பு அழகான மச்சம், அது மேல மட்டும் கருகருன்னு ரெண்டு முடி. அவளை பாக்குறவங்க இந்த வயசுலயும் பாட்டி இவ்வளவு அழகா இருக்காங்களே, இள வயதுல எவ்வளவு அழகா இருந்திருப்பா அப்படின்னு நினைக்காம இருக்க முடியாது. பாட்டிக்கு சிவந்த மேனி, நார்பட்டு புடவை கெட்டியிருந்தா, மொட்டை போட்டிருந்தா. தலைய மழித்து நாளாகி இருந்ததால சின்ன சின்ன வெள்ளி முடி அவ புடவையோட முக்காட்டின் விளிம்புல லேசா தலை காட்டுது. கழுத்துல ஒரு அழகான ஸ்படிக மாலை, நெற்றியில வியர்வையால கலைந்த விபூதி பூச்சு. புடவை தலைப்பால முகத்தையும் கைகளையும் மார்பு குவட்டின் மடிப்புகளையும் அழுந்த துடைத்து விட்டு கொண்டா. அப்போது வலது விலாபுரத்தில் இருந்த சிறிய பவளம் போன்ற சிவப்பு மச்சம் வெளியே தெரிஞ்சது. மீண்டும் நிழலிலிருந்து வெயிலுக்கு வந்து புழுதி மண்ணிலிருந்து பழுக்க காய்ந்த கெடில நதி பாலத்தோட கான்கிரீட் தளத்துல பாதங்களை அமைதியா படிய வைத்து அசைந்து அசைந்து அவள் வரும்போது பாலத்தின் மேல ஒரு பழைய பழகிய நாவிதன் நின்னுட்டு இருந்தான். கையில ஒரு சின்ன தகரப்பெட்டி வச்சிருந்தான். பாட்டியம்மா மீது பட்டுவிடக்கூடாது என்ற பய உணர்வோட ஒதுங்கி நின்னு கையில் உள்ள தகரப்பெட்டியோட கும்பிடு போட்டான். பாட்டியம்மா எங்க நெய்வேலியில இருந்தா என்று அன்போட விசாரிச்சான். யாரு, வேலாயுதமா? ஆமா, உன் பொண்டாட்டிக்கு பிரசவம் ஆயிருச்சா என்று ஆத்மார்த்தமா விசாரிச்சா பாட்டி. ஆச்சுங்க, ஆம்பளை பையன்தான். நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், பகவான் செயல். இது மூணாவது பையனா? ஆமாமங்க என்று பூரித்து சிரித்தான் வேலாயுதம். நீ அதிர்ஷ்டக்காரன்தான், எந்த பாடாவது பட்டு படிக்க வச்சுடு கேட்டியா என்றதும் வேலாயுதம் குடுமியை சொரிந்தவாறு சிரித்தான். அட அசடே, என்ன சிரிக்கிறாய்? காலம் ரொம்ப மாறிண்டு வருதுடா. உன் அப்பங்காலமும் உன் காலமும் தான் இப்படி பெட்டி தூக்கே போயிடுத்து. இனிமே இதொன்னும் நடக்காது. புருஷாலெல்லாம் ஷாப்புக்கு போறா, பொம்மை நாட்டிகள்லையும் என்ன மாதிரி இனிமே கிடையாதுங்கிறது தான் இப்பவே தெரிகிறதே. எல்லாம் சரிதான். காலம் மாறும்போது மனுஷாலும் மாறணும். என்ன நான் சொல்றது என்று சொல்லிவிட்டு ஏதோ ஜோக் சொன்ன மாதிரி பாட்டி சிரித்தாள்.
பதிலுக்கு அவனும் சிரித்தான். இந்தா வெயிலுக்கு 2 கடிச்சுண்டு போ என்று இடுப்பில் இருந்த பையில் பிதுங்கி நின்ற 2 வெள்ளரி பிஞ்சுகளை எடுத்து அவனது ஏந்திய கைகளில் போட்டாள். பஸ்ல வரச்சே அணாவுக்கு 4ன்னு வித்தான், குழந்தைங்களுக்கு ஆகுமேன்னு ஒரு 4 அணாவுக்கு வாங்கினேன் என்று அவள் சொன்னதும் வேலாயுதம் ஒரு கும்பிடு போட்டுவிட்டு தன்னை அவள் கடக்கும் வரை நின்று பின்னர் தன் வழியே நடந்தான். சிதம்பரத்துல பிறந்து வளர்ந்த கௌரியம்மா அவளுக்கு 10 வயசு இருக்கும் போது இந்த கடலூர்ல நல்ல செழிப்பா இருந்த ஒரு குடும்பத்துல வாக்கப்பட்டா. 16 வயசுல கையில ஒரு குழந்தையோட விதவையாயிட்டாங்க. அதுக்கப்புறம் இத்தனை காலமா தன் மகனையும் தன் புருஷன் பங்கில் கிடைத்த வீட்டையும் விட்டு எந்த ஊருக்கும் அவங்க போனதில்லை. எனினும் தன் மகன் வயிற்றில் பிறந்த மூத்த மகள் கீதா மணக்கோலம் பூண்டு 10 மாதங்களில் தரித்திருந்த சுமங்கலி வேடத்தை நாடக பூச்சை கலைப்பது போல் கலைத்துவிட்டு குடும்பத்தை அழுத்தும் பெரும் சோகமாய் கதறிக்கொண்டு தன் மடியில் வந்து விழுந்து குமுறி அழுத நாள் முதல் தனது வாழ்க்கையில் நடந்த கடைசி சோகமாய் அவளை தாங்கிக் கொண்டாள் கௌரி பாட்டி. தன் அரவணைப்பில், தன் அன்பில், தன் கண்ணீரில், தனது ஒட்டுதலில் அவளை இருத்திக் கொள்வதையே தன் கடமையாக ஏற்றுக்கொண்டாள். அதுவரை கீதாவின் மீது மகன் பெற்ற குழந்தை என்ற பாசம் மட்டுமே கொண்டிருந்த பாட்டி தன் கணவன் இழந்த நாள் முதல் தன் உயிரையே மகன் மீது வைத்திருந்த அந்த தாய் அதை மாற்றிக்கொண்டது கீதாவுக்கு வெறும் ஆறுதலுக்காக மட்டும் இல்ல. கௌரி பாட்டி தனது இறந்த காலத்தின் நிகழ்கால பிரதிநிதி என தன்னையே அவளில் கண்டாள். பாட்டியோட பையன் கணேசையர் தகப்பன் இல்லைனாலும் தன் தாயின் அன்பிலும் அரவணைப்பிலும் அந்த கவலையே இல்லாம தான் வளர்ந்தார். அவருடைய மனைவி பார்வதி கூட அடிக்கடி சரியான அம்மா பிள்ளை அப்படின்னு ரகசியமா கோச்சுப்பாங்க. விதவையாகிவிட்ட கீதாவை பற்றி பலவாறு குழம்பி குழம்பி பின்னொரு நாள் ஹைஸ்கூல் படிப்போடு நின்றிருந்த அவளை ஆசிரியர் பயிற்சிக்கு அனுப்ப யோசித்து தயங்கி தயங்கி தன் தாயிடம் அபிப்பிராயம் கேட்டபோது அவரது முடிவை வெகுவாக பாராட்டி அவள் ஏற்றுக்கொண்டதும் கௌரி பாட்டியை அவரால் அளக்கவே முடியல. பாட்டியம்மாள் மாறிய காலத்தில் பிறந்த கீதாவின் பாக்கியத்தை எண்ணி மனதுக்குள் பூரித்தாள். பயிற்சி முடித்து பல காலம் உள்ளூரிலேயே வேலை செய்து வந்த கீதாவுக்கு போன வருஷம் நெய்வேலிக்கு டிரான்ஸ்பர் வந்த போதும் கணேசையர் குழம்பினார். அதுக்கென்ன, நான் போறேன் துணைக்கு என்று பாட்டியம்மா இந்த தள்ளாத காலத்திலேயும் மகனையும் குடும்பத்தையும் விட்டு தனிமைப்பட வலிய முன்வந்ததற்கு காரணம் ஒரு விதவையா தான் அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் தன் பேத்திக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். இந்த ஒரு வருஷ காலத்துல நீண்ட விடுமுறைகளின் போது இருவரும் வந்து தங்கி செல்வது தவிர சனி ஞாயிறுகளில் நினைத்த போது புறப்பட்டு வந்து விடுவாள் பாட்டி. அதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று அவளது வாடிக்கையான நாவிதன் வேலாயுதத்தையும் அதற்கு முன் அவன் அப்பனையும் தவிர வேறு யாரிடமும் பாட்டியம்மாள் தலைமளித்து கொள்ள பழக்கப்படாததுதான். இப்போ வழியில எதிர்ல வந்த வேலாயுதம் நாளை காலை அவ வீட்டுக்கு வந்து நிப்பான் என்று பாட்டிக்கு தெரியும். வரவேண்டும் என்பதும் அவனுக்கும் தெரியும். ஏன்னா அது வாடிக்கை. ஒரு மைலுக்கும் கம்மியான அந்த தூரத்தை அரை மணி நேரமா வழி நடந்து அவள் வீட்டுக்கு வந்தபோது கணேஷையர் முகத்தின் மேல் தினசரி பத்திரிகையை போட்டுக்கொண்டு முன்கூடத்து ஈசி சேரில் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். பக்கத்தில் திறந்து வைத்த தகரட்டின்னும் முறத்தில் கொட்டிய உளுத்தம் பருப்புமாய் மூக்கு கண்ணாடியை இறக்கி விட்டு கொண்டு கல் பொறுக்கி கொண்டிருந்தாள் மருமகள் பார்வதி அம்மாள். முற்றத்தில் வாய்க்குள்ளேயே ஏதோ ஏதோ பேசிக்கொண்டு ராகம் இழுத்து முணங்கியவாறு குடும்ப விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தாள் கடைசி பேத்தியான 6 வயது ஜானா. பாட்டி வந்து நின்னதை யாருமே கவனிக்காத போது கம்பி கதவின் தாழ்பாலை லேசா அசைச்சு சத்தம் எழுப்ப வேண்டியதா இருந்தது. அந்த சின்ன சத்தத்தை விளையாட்டு சுவாரஸ்யத்தோடு திரும்பி பார்த்த ஜானா பாட்டி என்று சந்தோஷமா முகம் மலர்ந்தாள். கதவை திறடி என்று பாட்டி சொல்வது காதில் விழும் முன், அம்மா அம்மா பாட்டி வந்துட்டாமா, பாட்டி வந்துட்டா என்று கூவியவாறு உள்ளே ஓடினாள் ஜானா. கதவை திறக்காம தன் வரவை அறிவித்தவாறு உள்ளே ஓடும் குழந்தையை கண்டு பாட்டி சிரித்தாள். கணேஷ் ஐயர் முகத்தின் மேல் கிடந்த பத்திரிகையை இழுத்து கண் திறந்து பார்த்தார். குழந்தையின் உற்சாக கூப்பாட்டால் திடீர்னு எழுந்து சிவந்த விழிகள் மிரண்டு மிரண்டு வெறிக்க ஒரு வினாடி ஒன்றும் புரியாமல் விழித்தார். அதற்குள் ஏண்டி இப்படி அலறிண்டு ஓடிவாரே என்று குழந்தையை வைதுவிட்டு, வாங்கோ வெயில்ல நடந்தா வந்தேள், ஒரு வண்டி வச்சுக்கிடப்படாதோ என்று அங்கலாய்த்தவாறே மரியாதையோடு எழுந்தோடி வந்து கதவை திறந்தாள் பார்வதி. படியேறி உள்ளே வந்த தாயை கண்டதும், நல்ல வெயில்ல வந்திருக்கியே அம்மா, பார்வதி அம்மாவுக்கு மோர் கொண்டு வந்து கொடு என்று உபசரித்தவாறே, பாவம் அசந்து தூங்கின்றிருந்தேன், இன்னும் செத்த படுத்தின்றேன் என்று அவரை கையமர்த்தியவாறே ஈசைச்சாரின் அருகே கிடந்த ஸ்டூலின் மீது பையை வைத்துவிட்டு முற்றத்தில் இறங்கி தொட்டி தண்ணீரை அள்ளி கை கால் முகம் அலம்பி தலையிலும் ஒரு கை வாரி தெளித்து கொண்டாள் பாட்டி. பிறகு முந்தானையால் முகத்தை துடைத்து கொண்டு கூடத்து ஸ்டாண்டில் இருந்த சம்படத்தை எடுத்து என்னப்பனே மகாதேவா என்று திருநீற்றை அணிந்து கொண்டு திரும்பி வரும் வரை கணேசையர் ஈசிச்சேரின் அருகே நின்று கொண்டிருந்தார். அந்த ஈசிச்சேர் பாட்டிக்கு மட்டுமே உரிய சிம்மாசனம். அவள் வீட்டில் இல்லாத போதுதான் மற்ற யாரும் அதில் உட்காருவது வழக்கம்.
அவள் ஈசைச்சாரில் அமர்ந்த பின் பக்கத்தில் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு உட்கார்ந்து கொண்டு விசிறினார் கணேஷ் ஐயர். காகவே காத்துட்டு இருந்தவ மாதிரி பாட்டி உட்கார்ந்ததும் அவ மடியில் வந்து ஏறினாள் ஜானா. பாட்டி வெயில்ல வந்திருக்கா, சித்த நகர்ந்துக்கோ, வந்ததும் மேலே ஏறிண்டு என்று விசிறி கொண்டிருந்த விசிறியால் ஜானாவை தட்டினார் கணேஷ் ஐயர். இருக்கட்டும்டா குழந்தை, நீ உட்கார்ந்துக்கோ என்று குழந்தையை மடி மீது இழுத்து இருத்தி கொண்டாள் பாட்டி. இப்ப என்ன பண்ணுவியாம் என்று நாக்கை கடித்து தந்தைக்கு அழகு காட்டினாள் ஜானா. ஜானாவை மடியில் வைத்து கொண்டே பக்கத்தில் ஸ்டூலின் மேலிருந்த பையை எடுத்து அதனுள் இருந்த வெள்ளரி பிஞ்சுகளை வரிசையாக தரையில் வைத்து ஜானாவின் கையில் ஒன்றை தந்தாள். முறுக்கி சுருட்டி வைத்திருந்த மாற்று புடவையை கொடியில் போடுவதற்காக பக்கத்தில் சற்று தள்ளி வைத்தாள். பிறகு பையை தலைகீழாக பிடித்து அதனுள் இருந்த 3 படி பச்சை வேர்க்கடலையை கொட்டிய போது அதனூடே ஒரு கவர் விழுந்தது. ஆமா, மீனாவும் அம்பியும் எங்கே காணோம் என்று சுற்றும் முற்றும் பார்த்தவாறு, இத உங்ககிட்ட கொடுக்க சொன்னா கீதா என்று கவரை நீட்டினாள் பாட்டி. 20 வயசு பொண்ண அம்பியோட துணையோடு மாட்னி ஷோ பார்க்க என்னதான் பக்கத்துல இருந்தாலும் எப்படி சினிமாவுக்கு அனுப்பலாம் என்று தாய் கோச்சு கொள்ளுவாளோ என்று பயத்தோடு கவரை வாங்கியவாறே, ஏதோ அவள் படிச்ச நல்ல நாவலாம் படமா வந்திருக்குன்னு காலையில இருந்து 2 பேரும் உசிர வாங்கிட்டு இருந்தா. மாட்னி ஷோ தானே, போகட்டும்னு அனுப்பி வச்சேன் என்றார் கணேஷ் ஐயர். ஓ, தொடர்கதையா வந்ததே, அந்த கதைதானா அது? பேரை பார்த்தேன் என்று ஒரு பத்திரிகையின் பெயர், ஒரு எழுத்தாளரின் பெயர் முதலியவற்றை குறிப்பாக கேட்டாள் பாட்டி. இதுக்காக போய் ஏன் குழந்தைங்களை திட்டுற? நோக்கும் நீக்கும் சினிமான்னா என்னன்னு தெரியாது. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு சினிமாவை தவிர வேற ஒன்னும் தெரியாது. நம்ம குழந்தைங்க எவ்வளவோ பரவாயில்லைன்னு நினைச்சுக்கோ என்று மகனுக்கு புத்தி சொல்லிவிட்டு, கவர்ல என்னன்னு சொல்லு, அவளை கேட்டப்போ அப்பா சொல்லுவான்னு பூடகமா கொடுத்து அனுப்பிச்சிட்டா என்று விளக்கினாள் பாட்டி. கவரை உடைச்சு கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கிட்டு அது உள்ள இருந்த ஒரு காகிதத்தில் சுருக்கமா எழுதியிருந்த வாசகங்களை படிக்க ஆரம்பித்ததும் கணேஷ் ஐயரின் கைகள் நடுங்கின. முகமெல்லாம் குப்புன்னு வேர்த்து உதடுகள் துடித்தன. படித்து முடித்ததும் தலை நிமிர்ந்து எதிர் சுவரில் தொங்கிய கீதாவின் மணக்கோல போட்டோவை வெறித்து பார்த்தார். அதுவரை தாயை பார்த்த சந்தோஷத்திலிருந்த கணேஷ் ஐயரின் முகம் திடீர்னு இருண்ட மாதிரி ஆயிடுச்சு. சேரோட கைப்பிடிய இறுக்கி பிடிச்சுக்கிட்டு தாயோட முகத்தை வெறித்து பார்த்தார். அவர் கையில் இருந்த கடிதம் கீழே நழுவி விழுந்தத அவரே கவனிக்கல. என்னடா ஆச்சு என்று கேட்டுக்கிட்டே பாட்டியம்மா தரையில விழுந்த அந்த கடிதத்தை வெளிச்சத்துல பிடிச்சு கொண்டு படிக்க ஆரம்பிச்சா.
அவளால கண்ணாடி இல்லாமலேயே படிக்க முடியும். என் அன்புக்குரிய அப்பா, அம்மா, பாட்டி ஆகியோருக்கு இந்த கடிதத்தை எழுதுகையில் 6 மாதங்கள் தீர்க்கமாய் யோசித்து தீர்மானமான ஒரு முடிவுக்கு வந்த பின் தெளிந்த மனதோடுதான் எழுதுகிறேன். இந்த கடிதத்துக்கு பிறகு உங்களுக்கும் எனக்கும் கடித போக்குவரத்தோ முகம் பார்த்து பேசுவதோ அற்றுப்போகலாம் என்பது அறிந்தே எழுதுகிறேன். என் கூட வேலை செய்கிற ஹிந்தி பண்டிட் திரு ராமச்சந்திரன் என்பவரை வருகிற ஞாயிறன்று நான் பதிவு திருமணம் செய்து கொள்ள நிச்சயித்து விட்டேன். நான் விதவை என்பது அவருக்கு தெரிந்ததுதான். 6 மாத காலமாய் நான் எனது உணர்ச்சிகளோடு இது பாவகாரியம் என்ற ஒரு அர்த்தமற்ற உணர்ச்சியோடு போராடித்தான் இந்த முடிவுக்கு வந்தேன். உணர்வு பூர்வமான வைதவ்ய விரதத்துக்கு ஆட்பட முடியாமல் வேஷங்கட்டி திரிந்து பிறகு அவப்பெயருக்கு ஆளாகி குடும்பத்தையும் அவமானப்படுத்தாமல் இருப்பதே சிறந்த ஒழுக்கம் என்று உணர்ந்திருக்கிறேன். இந்த 30 வயதில் இவ்வளவு சோதனைகளை தாங்காமல் இன்னும் 5 வருஷத்துக்கு பிறகு இந்த முடிவுக்கு வர நேரிடுமோ அப்படிங்கிற அச்சமும் இருக்குது. இப்போதே செய்தால் சரி என்று முடிவுக்கு வந்துவிட்டேன். என் காரியம் என் வரைக்கும் சரியானதே. நான் தவறு செஞ்சதாகவோ இதற்காக வருத்தப்படணும்னோ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னோ கூட எனக்கு தோணல. இருந்தாலும் உங்களுடைய உறவையும் உங்க அன்பையும் நான் இழந்துருவேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்க போறேன். நான் இந்த காலத்து புதுமை பெண் என்ற லட்சியம் நிறைவேற போகுதுங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த காலத்துல யாருடைய மனம் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஒருவேளை நீங்க என் முடிவை ஆதரிச்சா இன்னும் ஒரு வாரம் இருக்குது. உங்களை உங்க அன்பான வாழ்த்தை நான் எதிர்பார்க்கிறேன். இல்லைன்னா உங்களை பொறுத்தவரை கீதா செத்துட்டான்னு நினைச்சு தலை முழுகிடுங்க. ஆமா, ரொம்ப சுயநலத்தோடு செய்த முடிவு தான். எனக்காக பாட்டியை தவிர வேறு யார் தான் தங்கள் நலனை துறந்து தியாகம் செஞ்சுட்டாங்க? ஏன் செய்யணும்? உங்கள் மீது என்றும் மாறாத அன்பு கொண்டுள்ள கீதா. என்னடா இப்படி ஆயிடுத்தே என்பதை தவிர வேற ஒன்னும் சொல்லவோ செய்யவோ சக்தி இழந்தவளாய் ஏக்கம் பிடித்து வெறித்து விழித்தாள் பாட்டி. அவ செத்துட்டா, தலையை முழுகிட வேண்டியதுதான் என்று நிர்தட்சண்யமான குரலில் உறுதியாக சொன்னார் கணேஷ் ஐயர். தாயின் யோசனைக்காகவோ பதிலுக்காகவோ கட்டளைக்காகவோ உத்தரவுக்காகவோ காத்திருக்காமல் அந்த அம்மா பிள்ளை முதல் முதலில் தானே ஒரு தீர்மானத்துக்கு வந்தது இதுதான் முதல் தடவை. இப்படியாடா சொல்ற? கண்ணுல கண்ணீரோட வயோதிக நெஞ்சு பாசத்தால துடிக்க நெஞ்சில கை வச்சு கேட்டா பாட்டி. வேற எப்படிமா சொல்ல சொல்ற? நீ பிறந்த வம்சத்துல இந்த குடும்பத்துல ஐயோ என்று அந்த அவலத்தை கற்பனை செய்ய முடியாமல் பதறினார் கணேசையர். நாம் பிறந்த யுகமே வேறடா என்ற வார்த்தை பாட்டிக்கு வாயில் வந்து நின்றது. அப்போதுதான் பாட்டிக்கு ஒரு அரிய உண்மை இவ்வளவு காலத்துக்கு பின் புரிந்தது. என் மகன் எனது சொல்லுக்கும் எனது உத்தரவுக்கும் காத்திருந்தது வெறும் தாய் அன்பால் மட்டுமல்ல, நான் ஒரு யுகத்தின் பிரதிநிதி. அது ஆச்சாரமான யுகம். நாம் பிறந்தது சாஸ்திரத்துக்கு அஞ்சி நடந்த குடும்பத்தில். அது போல தன் குடும்பமும் நடக்க நடத்தி வைக்க தன்னால் ஆகாட்டாலும் என்னால் ஆகும் என்ற நம்பிக்கையில அந்த யுகத்தை, அந்த ஆச்சார வாழ்க்கையை கௌரவிப்பதன் பொருட்டே என் சொல்ல, என் வார்த்தைய அவன் எதிர்பார்த்திருக்கிறான் என்று தன்னை பற்றியும் தனது மகனின் மூர்க்கமான தீர்மானம் பற்றியும் தனித்து போன அன்பிற்குரிய கீதாவை பற்றியும் எண்ணி மௌனமாய் வாயடைத்து உட்கார்ந்தாள் பாட்டி. அப்போ அங்க வந்து அந்த கடிதத்தை எடுத்து படிச்ச பார்வதி, அடி பாவி மகளே, என் தலையில தீய வச்சிட்டியேடி என்று தலையில அடித்து கொண்டு அழுதாள். பாட்டி தன் இயல்பான நிதான புத்தியோட அந்த கடிதத்தை மீண்டும் கையில் எடுத்து அந்த கடைசி வரிகளை படிச்சா. ரொம்ப சுயநலத்தோடு செஞ்ச முடிவு தான். எனக்காக பாட்டியை தவிர வேறு யார்தான் தங்கள் நலனை துறந்து தியாகம் செய்து விட்டார்கள்? பாட்டிக்கு சுருக்கென்றது. உதட்டை கடித்து கொண்டாள். இந்த வார்த்தைகளோட அர்த்தம் மத்தவங்களுக்கு புரியாது, ஆனா பாட்டிக்கு புரியும். கீதா 18 வயசுல பூவையும் பொட்டையும் இழந்துட்டா. அது அவ விதின்னு சொல்லி அவளுடைய சோகத்தை மறந்துட்டு எல்லாரும் அவங்க அவங்க வேலைய பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவளை பெற்ற தந்தையும் தாயும் கூட. கீதா இப்படி ஆகிவிட்ட பிறகுதானே பார்வதி அம்பியையும் ஜானாவையும் பெற்றெடுத்தாள். அதுக்கென்ன, அதுதான் வாழ்கிறவர்களோட வாழ்க்கை இயல்பு. வாழாத கீதாவோட உணர்ச்சிகளை பற்றி, நினைவுகளை பற்றி, ஆசைகளை பற்றி, கனவுகளை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா கீதாவை மாதிரி அவளை விடவும் சின்ன வயசுல 50 வருஷத்துக்கு முன்னால முன்னிலவிய இந்து சமூகத்தின் வைதவிய கொடுந்தீயில் வடுபட்டு வாழ்விழந்து அந்த நினைவுகளையெல்லாம் கொண்டிருந்த, அந்த கனவுகளையெல்லாம் கண்டிருந்த, அந்த ஆசைகளையெல்லாம் கொன்றிருந்த கௌரி பாட்டி அவற்றை எல்லாம் கீதாவிடம் காணலாமா? கண்டுணராமலா இருப்பாள். அதனால் தான் கணேச ஐயரை மாதிரியோ பார்வதி அம்மாளை மாதிரியோ கீதா இப்படி செஞ்சுக்க போறத நினைச்சு அவளை வெறுத்துறவோ தூஷித்து சபிக்கவோ முடியாம, ஐயோ என்ன இப்படி ஆகிவிட்டதே, என்ன இப்படி ஆகிவிட்டதே என்று கையையும் மனசையும் நெரித்து கொண்டு தவிப்பாய் தவிக்கிறாள் பாட்டி. பொழுது சாஞ்சு விளக்கு வைக்கிற நேரத்துல மேட்னி ஷோவுக்கு போயிருந்த மீனாவும் அம்பியும் வீட்டுக்கு திரும்பினாங்க. வாசப்படியில கால் எடுத்து வச்ச அம்பி ஆழ்ந்த யோசனையில் இருந்த பாட்டியை கண்டதும் சட்டுன்னு திரும்பி பின்னால வந்த மீனா கிட்ட பாட்டி என்று ரகசியமா எச்சரித்தான். எங்க உள்ள இருக்காளா, கூடத்துல இருக்காளா என்று பின்வாங்கி நின்றாள் மீனா.
சிம்மாசனத்தில் தான் சாஞ்சிண்டு தூங்குறா என்றான் அம்பி. மீனா தோள் வழியே ஸ்டைலாக கொசுவி தொங்க விட்டிருந்த தாவன் ஒழுங்காய் பிரித்து இழுத்து இடுப்பில் சொருகிக் கொண்டு மேலாடை ஒழுங்காக இருக்கிறதா என்று ஒருமுறை கவனித்த பின் தலையை குனிந்து சாதுவாய் உள்ளே வந்தாள். உள்ள வந்ததுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது பாட்டி தூங்கலன்னு. அப்பா ஒரு பக்கம் சேர்லையும் அம்மா ஒரு பக்கம் முகத்துல முந்தானைய போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே ஒரு மூலையிலும் விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு புரியாம ரெண்டு பேரும் முழிச்சாங்க. அப்போ ஜானா சிரிச்சுக்கிட்டே அம்பி கிட்ட ஓடி வந்தா. பாட்டி வெள்ளரி பிஞ்சு வாங்கிட்டு வந்தாளே என்ற ஜானாவின் குரல் கேட்டு பாட்டி திரும்பி பார்த்தாள் மீனாவை. எப்ப வந்தேள் பாட்டி கேட்டுட்டு, என்ன விஷயம், என்ன இதெல்லாம் அப்படின்னு சைகையால கேட்டா மீனா. பாட்டியோட கண்கள் கலங்கின. மீனாவை பார்த்த போதுதான் அவளுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. கணேஷ் ஐயர் கீதாவை ஏன் தலைமுழுக சொன்னார்? பார்வதி அம்மா கீதாவை ஏன் இப்படி சபிக்கிறாங்க என்ற நியாயமான ஆவேசம் ரெண்டும் புரிந்தது பாட்டிக்கு. அங்க கிடந்த அந்த கடிதத்தை எடுத்து மீனா படிச்சா. அதை படிக்க வேண்டான்னு தடுக்கணும்னு நினைச்சா பாட்டி. பிறகு ஏனோ படிக்கட்டுமே என்று எண்ணி மீனாவின் முகத்தையே உற்று கவனித்தாள். மீனாவின் முகம் அருவருப்பால் சுளித்தது. அடி நாசமா போக என்று அங்கலாய்த்தவாறே தொடர்ந்து கடிதத்தை படித்தாள். அவள் தோள் வழியே எக்கி நின்று கடிதத்தை படித்த அம்பி கூட விளக்கெண்ணெய் குடிப்பது போல் முகத்தை மாற்றிக்கொண்டான். வீடே சூனியப்பட்டது. ஊரெல்லாம் பிளேக் நோய் பரவி கிடக்கும் போது வீட்டில் ஒரு எலி சத்து விழ கண்டவர்கள் போல் ஒவ்வொருவரும் மிகுந்த சங்கடத்தோடு இன்னொருவர் முகத்தை பார்த்தனர். இரவு முழுவதும் கௌரி பாட்டி தூங்கவில்லை, சாப்பிடவில்லை. கூடத்து ஈசிச்சாரை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. மகனை பார்த்தும் மருமகளை பார்த்தும் மற்ற பேர குழந்தைகளை பார்த்தும் கீதாவை நினைத்து பெருமூச்செறிந்து கொண்டிருந்தாள். பழக்கத்துக்கு மாறா என்ன வழி அனுப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் கிளம்பும் போது முந்தானையால கண்களை கசக்கி கொண்டாயடி கீதா, இப்போல்ல தெரிகிறது பாட்டிய நிரந்தரமா பிரிய போறோமின்னுட்டு அழுதுருக்க. பாவம் குழந்தை, இப்ப என்ன புரியுது, கண்ணுல தூசி விழுந்திருக்கும்னு நினைச்சேனே பாவி, என்னடி இப்படி பண்ணிட்டியே என்று அடிக்கடி தன்னுள் குமுறி குமுறி கேட்டுக்கொண்டாள் பாட்டி. விடியறதுக்கு கொஞ்சம் முன்னாடிதான் தன்னையே அறியாம தூங்கினா. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள விடிஞ்சிருச்சு. தெருவாசப்படியில கம்பி கதவோரமா கைப்பெட்டியோட வந்து நின்றான் வேலாயுதம். கண் விழிச்ச பாட்டி நடந்ததெல்லாம் கனவா இருக்க கூடாதான்னு நினைக்கும் போதே, இல்ல இது உண்மைதான்ங்கிறது மாதிரி அந்த கடிதம் ஸ்டூல் மேல இருந்துச்சு. அந்த கடிதத்தை எடுத்து மீண்டும் படித்தாள் பாட்டி. அப்போது அறைக்குள்ள இருந்து வந்த கணேஷ் இரவெல்லாம் இதே நினைவாய் கிடந்து மருகும் தாயை கண்டு தேற்ற எண்ணி, அம்மா வேலாயுதம் வந்திருக்கான், அவ செத்துட்டான்னு நினைச்சு தலையை சரைச்சு தண்ணியில போய் முழுகு என்றார். வாய மூடுடா என்று குமுறி எழுந்தாள் பாட்டி. காலங்காத்தால என்ன அபச்சாரம் பிடிச்ச மாதிரி என்ன பேச்சு, இப்ப என்ன நடந்துட்டுன்னு அவளை சாக சொல்ற என்று கேட்டுட்டு தாங்க முடியாத வேதனையோட கதறி அழுதா பாட்டி. பிறகு சிவந்த கண்களை திறந்து ஆத்திரத்தோட கேட்டா, என்னடா தப்பு பண்ணிட்டா அவ, என்ன தப்பு பண்ணிட்டான்னு சொல்லு என்று தன் தாய் கேட்டதைக் கண்டு கணேஷையருக்கு ஒரு வினாடி ஒன்றுமே புரியவில்லை. என்ன தப்பா, என்னம்மா பேசுற நீ, உனக்கு பைத்தியம் புடிச்சிடுத்தா என்று கத்தினார் கணேஷையர். அடுத்த வினாடி தன் சுபாவப்படி நிதானமாக மகனின் முகத்தை பார்த்தவாறு அமைதியாக யோசித்தாள் பாட்டி. தன் மகன் தன்னிடம் இப்படி பேசுவது இதுவே முதல் தடவை. பாட்டி மெல்லிய குரலில் நிதானமாய் சொன்னாள், ஆமாண்டா, எனக்கு பைத்தியம்தான், இப்ப பிடிக்கலடா, இது பழைய பைத்தியம், தீர முடியாத பைத்தியம். ஆனால் என்னோட பைத்தியம் என்னோடே போகட்டும். அந்த பைத்தியம் அவளுக்கு படீர்னு தெளிஞ்சிருக்கு, அதுக்கு யார் என்ன பண்றது? அவதான் சொல்லிட்டாளே என் காரியம் என் வரைக்கும் சரின்னு, வேஷம் போட்டு ஆடி அவ பேரு வாங்காம விதரணையா செஞ்சிருக்கேன்னு, அதனால சரியாகிடுமா அவ காரியம் என்று வெட்டி பேசினார் கணேசையர். அவ காரியம் அவ வரைக்கும் சரிங்கிறாளே அவதான், அதுக்கு என்ன சொல்ற என்று உள்ளங்கையில் குத்தி கேட்டாள் பாட்டி. சாஸ்திரம் கெட்ட மூதேவி, ஆச்சாரமான குடும்பத்து பேரை கெடுத்த சனி, செத்து தொலைஞ்சிட்டான்னு தலையை மூழ்கி தொலைன்னு சொல்றேன் என்று பல்ல கடிச்சுக்கிட்டு கத்தினார் கணேசையர். பாட்டியம்மா ஒரு வினாடி தன்னையும் தன் எதிரே நிற்கும் மகனையும் வேறு யாரோ போல் விலகி நின்று பார்த்துவிட்டு ஒரு சிறிய சிரிப்புடன் கூறினாள். நம்ம சாஸ்திரம் ஆச்சாரம் அப்படின்னா நீ என்ன பண்ணி இருக்கணும் தெரியுமா? என்ன என்ன பண்ணினது தெரியுமா அந்த ஆச்சாரம்? அப்போ நீ பால் குடிக்கிற குழந்தையடா, எனக்கு 15 வயசுடா. என் குழந்தை என் முகத்தை பார்த்து பேய பார்த்தது மாதிரி அலறியதடா. பெத்த தாய்கிட்ட பால் குடிக்க முடியாத குழந்தை கத்துவ, கிட்ட வந்தா மொட்டையடிச்ச என்ன பார்த்து பயத்துல அலறுவ. அப்படி என்ன என் விதிக்கு மூலையில உட்காத்தி வச்சாளேடா. அந்த கோரத்தை நீ ஏண்டா பண்ணல கீதாவுக்கு, ஏன் பண்ணலன்னு சொல்லு என்று கண்கள்ல கண்ணீர் வழியை கேட்கும்போது கணேசையரும் கண்களை பிழிந்து விட்டு கொண்டார். அவள் தொடர்ந்து பேசினாள். ஏண்டாப்பா, உன் சாஸ்திரம் அவளை கலர் புடவை கட்டிக்க சொல்லிச்சா? தலையை பின்னி சுத்திண்டு பள்ளிக்கூடம் போய் வர சொல்லித்தா?
தன் வயிற்றுக்கு தானே சம்பாதிச்சு சாப்பிட சொல்லுச்சா? இதுக்கெல்லாம் நீ உத்தரவு கேட்டப்போ நான் சரினேன். ஏன்? காலம் மாறிண்டு வருது, மனுஷாலும் மாறணும்னு தான். நான் பிறந்த குடும்பத்திலேன்னு சொல்றியே, எனக்கு நீ இருந்த வீடும் நிலமும் இருந்துச்சு. அந்த காலமும் அப்படி இருந்தது. கீதா பண்ண காரியத்தை மனசால கூட நினைக்க முடியாத யுகம் அது. அப்போ அது சாத்தியமாவும் இருந்தது. இப்போ முடியலையேடா. எனக்கு உன் நிலைமையும் புரியுது. அவளும் புரிஞ்சுதானே எழுதியிருக்கா. உன் சாஸ்திரம் அவளை வாழ வைக்குமாடா. அவளுக்கு அது வேண்டாம்னுட்டா. ஆனா டேய் கணேசா, என்ன மன்னிச்சுக்கோடா. எனக்கு அவ வேணும், அவ தாண்டா வேணும். எனக்கு இனிமே என்ன வேண்டியிருக்கு? என் சாஸ்திரம் என்னோடையே இருந்து இந்த கட்டையோட எரியும். அதனால நீங்க நன்னா இருங்க, நான் போறேன், கீதாவோடே போயிடுறேன், அதுதான் நல்லது. அதுக்காக நீ உள்ளூர திருப்தி படலாம். யோசிச்சு பாரு. இல்லைன்னா அவளோட சேர்ந்து எனக்கும் ஒரு முழுக்கு போட்டுடு, நான் வரேன் என்று கூறியவாறு மாற்றுப் புடவையை சுருட்டி காக்கி பைக்குள் திணித்தவாறு எழுந்தாள் பாட்டி. அம்மா என்று கைகளை கூப்பிக்கொண்டு தாரை தாரையாய் கண்ணீர் வடித்தார் கணேஷ் ஐயர். அசடே, எதுக்கு அழறே? நானும் ரொம்ப யோசிச்சுதான் இப்படி முடிவு பண்ணினேன். என்ன பண்ணினாலும் அவ நம்ம குழந்தடா என்று மெதுவாய் சொல்லிவிட்டு உட்புறம் திரும்பி பார்த்தாள். பார்வதி, நீ வீட்டை சமத்தா பார்த்துக்கோ என்று எல்லாரிடமும் விடை பெற்று கொண்டு புறப்பட்டாள் பாட்டி. வாசற்படியில் நின்றிருந்த வேலாயுதத்தை கண்டாள் பாட்டி. நீ போடாப்பா, நான் அவசரமா போறேன் நெய்வேலிக்கு என்று அவனிடம் நாலனாவை தந்து அனுப்பினாள். இனிமேல் இவனுக்கு இங்கு வேலை இல்லை. அதற்கென்ன, உலகத்தில் என்னென்னமோ மாறுகிறது. நான் ஒரு நாவிதனை கூட மாற்றிக்கொள்ளக் கூடாதா என்று சொல்லி சிரித்து கொண்டாள். இடுப்பில் பையை வைத்துக்கொண்டு வாசற்படியில் இறங்கிய பாட்டி ஒரு முறை திரும்பி நின்று நான் போயிட்டு வாரேன் என்று மீண்டும் விடைபெற்று சென்றாள். அதோ காலை இளவெயில். ஒரு பழைய யுகத்தின் பிரதிநிதி புதிய யுகத்தின் மாற்றங்களை அமைதியா ஏற்றுக்கொண்டு வாழ்றதுங்கிறதுக்கு ஒரு பக்குவம் தேவைதான். கதை முடிந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.